தை அமாவாசையோட சிறப்பு என்ன சார், அதை பத்தி சொல்லுங்க.
நம்ம முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் நம்மை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய இந்த தை அமாவாசை என்று அதிக சிரத்தையோடு, அதிக பக்தியோடு, அதிக வந்து ஒரு அன்போடு அவங்கள வழியனுப்பி வைக்கக்கூடிய அந்த நாளில் வந்து தை அமாவாசை என்ற சிறப்பு பெற்ற இன்றைய நாளில் அவர்களுக்கு செய்யக்கூடிய திதி சம்பந்தப்பட்ட தர்ப்பணம் சம்பந்தப்பட்ட காரியங்களை
வணக்கம் நேர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக ரீதியான பல கேள்விகளுக்கான தெளிவான விளக்கம் நமக்காக கொடுத்துட்டு இருக்காரு Rajayogam Dr. K. Ram sir அவர்கள். அந்த வகையில இன்னைக்கான ஆன்மீக தகவலை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முதல்ல அவரோட நிகழ்ச்சிக்கு வரவேற்கணும். வணக்கம் சார். தை மாசம் பிறக்கும் போதே கூடவே சேர்ந்து பல பண்டிகைகள் வரும். அதுல முக்கியமா நம்ம பொங்கலை பத்தி நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம் சார். அதை தாண்டி தை மாதத்துல இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பான நாள் தை அமாவாசை. தை அமாவாசையோட சிறப்பு என்ன சார், அதை பத்தி சொல்லுங்க.
பொதுவாகவே தை அமாவாசை தமிழ் மாதங்களில் பனிரெண்டு மாதங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் வந்து தை மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இதில் இன்னும் ஆழமாக கவனிச்சோம் அப்படின்னா தை மாதம் பன்னிரெண்டு மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்துக்கிட்டு இருந்தால் கூட, அதாவது ஆடி அமாவாசைக்கு ஒரு அற்புதமான சிறப்பு, மகாலய அமாவாசைக்கு மகத்துவமான சிறப்பு, தை அமாவாசைக்கு தரணி எங்கும் மதிப்பு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத உண்மை. ஏன் இந்த மாதிரி தை அமாவாசை, மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசைக்கு சிறப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் உங்களுடைய முன்னோர்கள், அதாவது நம்மளுடைய மனசில் நிறைந்து ஆனால் உலகத்தில் இல்லாமல் மறைந்திருக்கக்கூடிய விண்ணுலகில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பெரியவங்களுடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் பூலோகம் திரும்பி வரக்கூடிய, மண் உலகத்துக்கு வரக்கூடிய, விண் உலகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மா வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் இந்த மண் உலகுக்கு பயணப்படுது. அதனால ஆடி அமாவாசைக்கு ஒரு சிறப்பு இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி மகாலய அமாவாசை வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆடி அமாவாசைக்கு பயணப்பட்ட அந்த முன்னோர்கள், அதாவது மகாலய அமாவாசை வரக்கூடிய அந்த நாட்களில் அந்த மாதம் முழுவதும் உங்களோடு உங்களோடு பயணிக்கக்கூடிய, அதாவது விண் உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆத்மாக்கள் மண் உலகத்துக்கு வந்து உங்களோடு பயணிக்கக்கூடிய, அதாவது உங்களை வந்து கண்காணிக்கக்கூடிய, உங்களோடு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய, உங்களுடைய கண்ணுக்கு தெரியாமல் இருந்தால் கூட மண்ணுக்கு வந்த ஆத்மாக்கள் உங்களுடைய பின்னுக்கு இருக்கக்கூடிய சூழல் இந்த மகாலய அமாவாசையில் இருந்துட்டு இருக்குது. ஆடி அமாவாசை அன்னைக்கு வந்து மகாலய அமாவாசை அன்னைக்கு உங்களோடு இருந்து தை அமாவாசை என்றுதான் அந்த முன்னோர்களுடைய ஆத்மா வந்து மறுபடியும் விண்ணுலகு செல்லக்கூடிய ஒரு சூழல், ஒரு அமைப்பு இருக்கிறதாக ஆத்ம சாஸ்திரம் நமக்கு அற்புதமாகவே சொல்லி வச்சிருக்குது. நம்ம சாதாரணமாக ஒரு வீட்டுக்கு, அதாவது நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தாருன்னு வைங்களே, வரும்போது மிக மிக சந்தோஷமாக, உள்ளார்த்தமாக, உற்சாகமாக அவங்கள வரவேற்போம். வந்ததுக்கப்புறம் ஒரு வாரம் இரண்டு வாரம் தங்குறாங்கன்னு வைங்களே, அந்த இரண்டு வாரங்களுக்கு நம்ம வந்து சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறது, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, விருந்து சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது, அல்லது வந்து திரைப்படம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு, கடற்கரை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு, பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருப்போம். அதற்கப்புறம் இருந்த வாரம் கழித்து அவர் ஊருக்கு கிளம்புறாருன்னு வைங்களே, அவர் கிளம்புறாருன்னு நமக்கு முன்னாடியே தெரிஞ்சால் கூட அவர் கிளம்புறப்ப அவர் பஸ் ஏற்றி விடும் பொழுதோ அல்லது வந்து காரில் வந்து அனுப்பும் பொழுதோ நமக்கு வந்து அதிகபட்சமான அக்கறை இருக்கும். இனி போயிட்டு சீக்கிரம் வாங்க, அடுத்த முறை வாங்க, ஊருக்கு போய் கடிதம் போடுங்க, ஃபோன் பேசுங்க, வீடு போய் சேர்ந்ததுக்கப்புறம் சொல்லுங்க அப்படின்னு நம்ம நிறைய வந்து அன்பை வந்து வெளிப்படுத்துவோம் நம்மளையும் அறியாமல். அதே மாதிரி தான் நம்ம முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் நம்மை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய இந்த தை அமாவாசை என்று அதிக சிரத்தையோடு, அதிக பக்தியோடு, அதிக வந்து ஒரு அன்போடு அவங்களை வழியனுப்பி வைக்கக்கூடிய அந்த நாளில் வந்து தை அமாவாசை என்ற சிறப்பு பெற்ற இன்றைய நாளில் அவர்களுக்கு செய்யக்கூடிய திதி சம்பந்தப்பட்ட தர்ப்பணம் சம்பந்தப்பட்ட காரியங்களை தப்பாமல் செய்ய சொல்லி சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. மற்ற அமாவாசைகள் தவிர்ந்து போயிருந்தால் கூட தை அமாவாசை அப்படிங்கிறது வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தள்ளி வைக்காம ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு திதி அல்லது தர்ப்பணம் கொடுப்பது நல்லது.
தை அமாவாசையோட சிறப்பை பத்தி சொல்லியிருந்தீங்க சார். ஆனால் தர்ப்பணம் கொடுக்கறது, திதி கொடுக்கறது எல்லாரும் கொடுக்கறது கிடையாது. ஒரு சில சமூகத்தை சார்ந்தவங்க கொடுக்கறது கிடையாது. அவங்களுக்காக என்ன பண்ணலாம் சார்?
அதாவது திதி தர்ப்பணம் என்ற சடங்கு சம்பிரதாயங்களை அனைவராலும் அல்லது அனைவருமே செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை கட்டாயப்படுத்தலை. ஆனால் அப்படி அனைவருமே செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்தால் கூட நிறைய பேருக்கு செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். இன்றைக்கு கூடிய நிறைய கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா காடு, கழனி, மாடு மேய்ப்பு, ஆடு வளர்ப்புன்னு நிறைய வேலையாக இருந்துகிட்டு இருப்பாங்க. ஒரு வணிக வளாகமாக இருந்தால் இன்றைய நாள் அரசு விடுமுறைன்னு எழுதி போட்டுட்டு நம்ம விடுமுறை விட முடியும். விவசாயிக்கு விடுமுறை விட முடியுமா? மாடு வந்து மேய்க்கிறத வந்து நிறுத்த முடியுமா? இன்றைக்கி வந்து லீவு, ஞாயிற்றுக்கிழமை லீவு, விடுமுறை அப்படிங்கிறதுக்காக மாட்டுக்கு தீவனம் போடாமல் இருக்க முடியுமானா இருக்க முடியாது. அப்படி அந்த மாதிரி அள்ளும் பகலும் உழன்று கொண்டிருக்கிற விவசாய பெருமக்கள் வந்து இந்த மாதிரி சம்மணம் போட்டு உட்கார்ந்து திதி தர்ப்பணம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுவதற்கு நேரம் இல்லை. எந்திரத்தனமாக உழைக்கக்கூடிய மனுஷாளுக்கு மந்திரம் சொல்ல நேரம் இல்லை அப்படிங்கிறது தான் பிரபஞ்ச தந்திரமாக வந்துட்டு இருக்குது. அதனால இதே அமாவாசை அன்னைக்கு சடங்கு சம்பிரதாய சம்பந்தப்பட்ட வகையில் எளிமையான வகை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது படையல் போடுவது. இந்த தை அமாவாசை இன்னைக்கு வருது அப்படின்னா தை அமாவாசைக்கு முதல் நாளிலேயே உங்களுடைய முன்னோர்கள் பெரியவங்களுடைய ஃபோட்டோவை எடுத்து சுத்தப்படுத்தி தை அமாவாசை அன்னைக்கு அதிகாலையில் அந்த ஃபோட்டோவில் வந்து விபூதி வச்சு அந்த பெரியவங்க படத்துக்கு முன்னாடி படையல் போடணும். படையல் அப்படிங்கிறது உங்களுடைய வீட்டில் தை அமாவாசை அன்னைக்கு எந்த மாதிரியான சமையல் செய்கிறீங்களோ, எந்த மாதிரியான பதார்த்தம் செய்கிறீங்களோ அந்த பதார்த்தத்தை வந்து தளவாழ இலையை விரித்து வச்சு அதை தண்ணியை தெளித்து அதில் வந்து சுடு சோறு என்று சொல்லக்கூடிய அன்றைய நாள் சமைச்ச அந்த உணவை வந்து தளவாழ இலையில பரிமாறணும். இதில் வந்து சைவமா அசைவமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது.
சைவமாக இருந்தாலும் அசைவமாக இருந்தாலும் ஆத்மார்த்தத்தோடு படையல் போடலாம் அப்படிங்கிறது தான் சாஸ்திர விதி. சைவ படையலாக இருந்ததுன்னு வைங்களே, சாதாரணமாக ஒரு சாப்பாடு, சாம்பார், அதே சமயத்தில் ஒரு பொரியல், அதே மாதிரி அப்பளம், வடை சம்மந்தப்பட்ட பாயாசம் சம்மந்தப்பட்ட பதார்த்தங்களை வந்து படையலுக்கு பயன்படுத்தலாம். இதில் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு மேலே அந்த இறந்தவர்களுக்கு அந்த பெரியவருக்கு என்ன உணவு பிடிக்குதோ அந்த உணவும் அந்த படையலில் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இப்போ உதாரணமாக டிஃபன் வைங்களே, இட்லியாக இருந்தாலும் தோசையாக இருக்கலாம், பூரியாக இருக்கலாம், பொங்கலாக இருக்கலாம். இதில் எந்த டிஃபன் அவர் விரும்பி சாப்பிட்றாரோ அந்த பதார்த்தத்தை வந்து படையலாக வைக்கலாம். அதே மாதிரி மதிய உணவில் வந்து அவருக்கு எந்த பொரியல் பிடிக்குதோ கண்டிப்பாக அந்த பொரியல், அல்லது எந்த வடை பிடிக்குதோ, உளுந்த வடை இருக்கும், பருப்பு வடை இருக்கும், கீரை வடைன்னு எத்தனையோ வடை வந்திருக்குது. அதனால் இந்த மாதிரி எந்த விஷயம் அவருக்கு பிடிக்குதோ பிடித்தமான உணவுகளை பதார்த்தமாக செய்து அந்த படையலில் வந்து வைக்கிறது மிக மிக சிறப்பு. இந்த படையல் வைக்கக்கூடிய நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதியம், அதாவது அதிகபட்சம் மதியம் பன்னிரெண்டு மணி. அதற்கு மேலே போச்சு அப்படின்னா மதியத்தில் வந்து மூன்று பிற்பகல் என்று சொல்லக்கூடிய மூன்று மணிக்குள்ளாக படையல் போடணும். படையல் போடக்கூடிய அந்த நாளில் காலையிலேருந்து நீங்கள் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. முதல் முதல்ல பெரியவங்களுக்கு படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த படையல் இருக்கக்கூடிய அந்த சாதம், சாம்பார், ரசம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக சாப்பாடு எடுத்து அந்த கலந்த அந்த சாப்பாடு எடுத்துக்கொண்டு போய் மேலே மொட்டை மாடியில், பால்கனியில், வீட்டுடைய கொல்லைப்புறத்தில் காகத்துக்கு வைக்கிறது நல்லது. அப்படி காகத்துக்கு சாதம் வைக்கும் பொழுது அதுவும் தளவாழை இலையில வச்சு அந்த தளவாழை இலைக்கு பக்கத்தில் ஒரு டம்ளர், முடிஞ்ச அளவுக்கு ஒரு சொம்பு நிற சொம்பு தண்ணி வைக்கணும். அப்படி செம்பில் தண்ணி வைக்க முடியாமல் இருந்தால் கூட டம்ளரில் தண்ணி வைக்கலாம். அப்படி டம்ளரில் தண்ணி வைக்க முடியாதவங்க பேப்பர் கப்லையாவது அந்த காகத்துக்கு தண்ணீர் வைக்கணும். எள் கலந்த சாதம் தான் வைக்கணுங்கிற மாதிரி நியதி கிடையாது. சாதாரணமாகவே உங்களுடைய வீட்டில் செய்யக்கூடிய பதார்த்தத்தை எச்சில் படாமல் சுத்தமாக காகத்துக்கு வைக்கலாம். அப்படி காகத்துக்கு வச்சதுக்கப்புறம் காகம் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்து அந்த பெரியவருடைய பெரியவருடைய படத்தை பார்த்து நமஸ்காரம் வச்சுக்கிட்டு பெரியவருக்கு படையல் போட்டாங்க இல்லையா, அந்த படையல் சாப்பாட்டை தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். நிறைய பேருக்கு படையல் சாப்பாடு சாப்பிடலாமா, பெரியவங்களுக்கு படைச்ச படையலை வந்து நம்ம சாப்பிடலாமாங்கிற கேள்வி இருந்துகிட்டு இருக்குது, சந்தேகம் வந்துட்டு இருக்குது. பெரியவர்களுக்கு முன்னோர்களுக்கு படைத்த அந்த படையல் சாப்பாட்டை தாராளமாக சாப்பிடலாம். வீட்டில் உள்ள பெரியவங்க, கணவன் மனைவி அல்லது பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சாப்பிடலாம். ஒரு சமயம் நிறைய பேர் நல்ல விஷயங்களை விட்டுட்டு கெட்ட விஷயமாக படையல் சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதை கேட்டு உங்களுக்கு மன பயம் இருந்தது அப்படின்னா அந்த படையல் சாப்பாட்டை வந்து முன்பின் தெரியாத யாராவது ஒரு நபருக்கு, முதியவருக்கு அந்த சாப்பாடு கொடுக்கலாம். அந்த முதியவர் கூட இறந்த அந்த வயசை பொறுத்து, உங்களுடைய வீட்டில் வந்து இறந்தவர் எத்தனை வயசுல இறந்தாரோ அந்த வயசுல இருந்து அதிக வயசு உள்ளவருக்கு தான் இந்த படையல் சாப்பாடு கொடுக்கணும். அப்படி அந்த முதியவருக்கு படையல் சாப்பாடு கொடுக்கும் பொழுது வெறுமனே சாப்பாடு கொடுக்காம கொஞ்சம் வஸ்திரம் தானம் பண்ணணும். என்ன தானம் பண்ணலாம்? ஒரு வேஷ்டி துண்டு தாராளமாக தானம் பண்ணலாம். தானத்துக்கு பயன்படுத்தக்கூடிய வேஷ்டி துண்டு வந்து வெண்மை கலர்ல, வெள்ளை நிறத்தில் இருக்கணும். லுங்கி சம்மந்தப்பட்டது, டிராயர் சம்மந்தப்பட்டது, அது ஜீன்ஸ் சம்மந்தப்பட்டது வந்து தானம் பண்றது அப்படிங்கிறத தவிர்த்துட்டு கண்டிப்பாக வெள்ளை வேஷ்டி வெள்ளை துண்டு பூரணமாக தானம் பண்ணணும். அப்படி சாப்பாடு அதே சமயத்தில் வஸ்திர தானம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக கொஞ்சமாவது அவர் கையில் வந்து பணம் கொடுக்கணும். பணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு ரூபா கொடுக்கலாம், நூற்றி ஒரு ரூபா கொடுக்கலாம், வசதி இருந்தால் ஐநூற்றி ஒரு ரூபாயும் கொடுக்கலாம், அல்லது எதுவுமே முடியாத பட்சத்தில் பதினோரு ரூபா கொடுக்கலாம்.
நிறைய பேர் பதினோரு ரூபா கொடுத்தா வாங்குறாங்களோ இல்லையோ, முகம் சுளித்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து மனம் கோணாமல் பதினோரு ரூபா கொடுக்கலாம். இப்படி கொடுத்து அனுப்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பெரியவங்க, அதாவது மறைந்தாலும் உங்களுடைய மனசில் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பெரியவங்களுடைய ஆத்மா உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். உயிரோடு இருக்கும் பொழுது உங்களை திட்டினாலும் சரி, உயிரோடு இருக்கும் பொழுது உங்களை வந்து வேறு விதமான சாபம் விட்டிருந்தாலும் சரி, ஆனால் மறைந்ததுக்கப்புறம் அந்த ஆத்மா வந்து எக்காரணத்தை கொண்டும் சாபம் விட முடியாது. மனுஷாளுக்கு மட்டும் விதி இருக்குது இல்லையா, அதே மாதிரி ஆத்மா ஆத்மாக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மகத்துவமான விதி இருந்துகிட்டு இருக்குது. நீங்கள் படையல் போட்டதுக்கப்புறம் சாபம் விட்ட அந்த பெரியோர் அந்த பெரியோருடைய ஆத்மா சந்தோஷமாக உங்களை வாழ்த்தும், வாழ்த்தித்தான் ஆகணும் அப்படிங்கிறது மிக மிக அனுபவபூர்வமான ஆழமான திதி சாஸ்திரப்படி இருக்கக்கூடிய உண்மை.
சார், தை அமாவாசைக்கு இவ்வளோ சிறப்பு இருக்குது, அதே போல் படையல் போட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னன்றது தெளிவாக எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. நன்றி சார். வரக்கூடிய தை அமாவாசைக்கு எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்ளணுன்றது இன்னைக்கு நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் வேற ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.